ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சராக இருப்பார்கள் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, மொதல் அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்க. இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு ஜெயிக்க மாட்டாங்க. அப்படி ஜெயிச்சாலுமே பிஜேபிக்கு வந்து இங்கே இது கிடையாது. ஆனால் மோர் தென் ஆப்போசிட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லை, தாமரை மலராது. இல்லை இல்லை, அவங்க கொடுத்தாலுமே இந்த துணை முதலமைச்சராக பிஜேபி தான் வரும். அடுத்து கொஞ்ச நாள் 2 வருஷத்தில் பதவி விலகிடுவாங்க, அவங்க இதுவாயிருவாங்க. தமிழ்நாட்டை விட சடம் பிடிக்கணும்னு பார்க்குறாங்க, முடியாது. அது வந்து இதுங்க மதசார்பற்ற மதம் ஒன்றிணைந்த கட்சிங்க அது. நம்ம வந்து மதசார்பற்ற நாடு. இது என்ன சொல்கிறது, இந்த மதசார்பற்ற நம்ம உங்களுக்கே தெரியும், ஜாதி பார்க்க மாட்டோம், மதம் பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் வளர்ந்துக்கு இருக்கோம். அவங்க வந்து ஒரு இந்து மட்டும்தான் சொல்லக்கூடிய நாடு எப்படி நம்ம இங்கே வரும்? இங்கே கொண்டு வர முடியாது. பிஜேபி வராது.
முதல்ல ஜெயிச்சு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம் யார் வெற்றி யார் முதலமைச்சராக இருக்கிறாங்க இல்லைன்றது. முதல்ல ஜெயிச்சு வரணும்ல. ஏன்னா ஏற்கனவே அவங்க ஃபுல்லாக கோட்டை விட்டாங்க, பயங்கரமாக கோட்டை விட்டாங்க. இப்போ இந்த கடிதமும் அவங்க 2 பேரும் சேர்ந்துருக்குறாங்க. இது மேலே தான் முடிவு பண்ணணும், நம்மளாம் முடிவு பண்ண முடியாது, மக்கள் முடிவு பண்ணுவாங்க. பப்ளிக் என்ன மாதிரி ஓட்டு போடுறவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆனால் வரத்துக்குன்றது சொல்லக்கூடாது. சரி, நல்லபடியாக வரட்டும், பார்த்துக்கலாம். அவங்க நினச்சா எது வேணாலும் பண்ணலாம். அவங்க நினச்சா, ஏன்னா மத்திய அரசு இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய டீம் அது, அதனால அது எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் இவர் அவங்கக்கிட்ட வந்து தோற்று போகாமல் இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா நான் ஒரு தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்ன்றதுனால எதிர்க்க நான் கட்சி பாகுபாடெல்லாம் பேச விரும்பலை, கட்சிக்காக பேச விரும்பலை. அவங்கக்கிட்ட எந்த வகையில் வேணாலும் அவங்க எப்போ வேணாலும் காலை வாரி விடுவாங்க. ஆளை யாரை எப்படி எப்படி மாற்றணும், அப்படி போகணுன்றது அவங்க வந்து அவங்க பரட்டி பரட்டி பண்ணுவாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வந்து அவங்க வர முடியுன்ற கோவம்லாம் நிறையா இருக்கும் அவங்க மனசுக்குள்ளே. அதனால் சப்போஸ் வந்துட்டாக்கா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். அது எப்படி எடுப்பாங்கன்னா சொல்ல முடியாது.
ஏன்னா இங்கே நல்ல தலைவர்னா நயினாரெல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க முதலமைச்சராக.
என்றைக்குமே இங்கே இந்த இந்தியர், அதாவது இப்போ இந்த 5 இயர்ஸில் வந்து ஐயா நல்லா பண்ணுறாரு. யார்? நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா நல்லா பண்ணுறாரு, நல்லா மூவ்மெண்ட் பண்ணுறாரு. அதாவது ஒரு பிரச்சனைன்னும் போது இறங்கி பண்ணணும். எடப்பாடி ஐயா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இது பண்ணுறாரு. அதாவது ஒரு மூமெண்ட் வேணும்ல, ஒரு அனுபவம் வேணும் இல்லைங்களா? இந்த 5 வருஷம் பார்க்கும்போது இலவசம் பஸ்ஸு கொடுக்குறாங்க, நாலு நாலு பேர் நல்லா இருக்காங்க. ஏதாவது பிரச்சனைன்னும் போது வரணும். அது நல்லா பண்ணுறாரு மு.க. ஸ்டாலின் ஐயா. அதாவது சொல்கிறேன் நான், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஐயா தான் வருவார், மு.க. ஸ்டாலின் ஐயா தான் சான்சஸ் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். மற்றவங்க எப்படின்னு தெரில. அவ்வளோ மூமெண்ட் எதுவும் இல்லைங்களே. பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மூமெண்ட்டு நல்லது பண்ணணும்னு நினைக்கலீங்களே.
நல்லது பண்ணால் அவங்க நல்லா இருப்பாங்க, அவ்வளோதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐயா வருவார்.
இதெல்லாம் காணுங்கிறது பகல் கனவு. வெற்றியெல்லாம் ஒரு நாள் வெற்றி ஆகாது. திமுக தவிர எந்த கட்சியும் வெற்றி வராது. திமுக கூட்டணி தான் முழுமையான வெற்றி பெறும். அவங்க தான் 2016 26 ஆட்சி அமைப்பாங்க, எந்த சந்தேகமும் கிடையாது. அது அவங்களோட பேராசை. அது என்ன செய்யணும், எல்லாருக்குமே ஆசை இருக்குதுன்னு செய்யணும், முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு போக வேண்டியதான் அவங்க வாட்டுக்கு.
கண்டிப்பாக உட்கார விட மாட்டார். எங்கள் ஐயா வருவார், இல்லை ஸ்டாலின் மையம் வரணும், அவ்வளோதான். எனக்கு குறிக்கோள் அவங்க ரெண்டு பேர் தான். மறுபடியும் ஐயா தான் உட்காரு, நான் உறுதியாக சொல்கிறேன். எடப்பாடிக்கோ இந்த இப்போ புதுசாக வராருல அவருக்கோ எதுக்கும் யாரும் வர மாட்டாங்க. ஐயா தான் வருவார் மறுபடியும். 100% சொல்கிறேன், ஐயா தான் வருவார். அக்கா மக்களுக்கு தெரியுங்கா, அவங்களுக்கு தெரியும் சரிங்களா? சில பேர் 1000 ரூபா வாங்கிட்டு பொய் சொல்கிறாங்கல்ல, 1000 ரூபா பிச்சை போடுறேன்னு, அந்த காசு இன்ன வரையும் வாங்காமல் இருப்பேன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க. அந்த காசு எல்லா வீட்டுக்கும் போகாம இருக்கும், இல்லை செலவு பண்ணாமல் இருப்பாங்களா? எவ்வளோ பேர் செலவு பண்ணுறாங்க. அதை ஒரு பொய்யை சொல்லுனா எவ்வளோ? ஏன் எடப்பாடி வீட்லயே ஏன் ஆளுங்க 1000 ரூபா வாங்க மாட்டாங்களா சொல்லுங்க? அந்த 1000 ரூபா தானே அவங்களும் சாப்பிட்றாங்க. உனக்கு பிச்சை போடுறதும் கிடையாது, ஒரு உதவி தான் கொடுக்குறாரு அவர். உனக்கு பிச்சை போடுறாருனாரா? இந்த பஸ்ஸில் கொடுத்தா எல்லாரும் ஏறி உட்காந்துட்டு போகிறாங்க லேடிஸு. ஆனால் அதுவே குறை சொல்கிறாங்களே, எதனால சொல்கிறாங்க? அப்போ அந்த பஸ்ஸில் ஏறாமல் போகலாமே, தனியாக ஷேர் ஆட்டோ பிடிச்சி போகலாம், கேப் பிடிச்சி போகலாம்.
ஏன் வராது வராது. பிஜேபி பண்ணுறது தமிழ்நாட்டிலே 8% கூட இல்லையா, பிஜேபி வராது. ரெண்டாவது ஜெயலலிதா கட்சிக்கு அங்கே லீடர் இல்லை, அது போயிட்டுக்கிறாங்க, அது எல்லாருக்குமே தரும். விஜய் கட்சி வச்சா கூட டிஎம்கேக்கு தங்க மாதிரி கெப்பாசிட்டி கிடையாது. டிஎம்கே பார்ட்டி இன்னும் 20 வருஷம் வரும். அதெல்லாம் இது இல்லை, சும்மாவே அது கதை. எந்த பார்ட்டின்னு வர தமிழ்நாடு உள்ள 20 வருஷம் டிஎம்கே சிஎம் ஸ்டாலின் 20 வருஷம். சரிண்ணா.
ஓட் பேங்க் ரொம்ப குறைஞ்சிச்சிங்க. இப்போ ஓட் பேங்க்லாம் இல்லை. இப்போ லேடிஸ் எல்லாம் இப்போ திமுக பக்கம் தான் ஓட்டு போடுவாங்க. இந்த ஜெயலலிதா இருக்கும்போது நிறைய ஓட்டு வந்து லேடிஸ் ஓட்டு வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாம் திமுக பக்கம் சாஞ்சிருச்சு. முழுக்க முழுக்க திமுக பெண்கள் ஓட்டில் திமுக தான் விழும். அதனால் அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. அவங்க என்ன செஞ்சாங்க? எந்த ஆட்சி எதுவுமே செய்யலை. செஞ்சால் தானே ஓட்டு வாங்க வெற்றியாக இருக்கும். யாருக்கும் மக்களுக்கு எந்த எதுவுமே செய்யலையே.
இது வந்து முதல்ல போனோம், ஒரு வாய்க்காலில் தாண்டலான்னு ஒரு ஐடியா பண்ணி போனோம். தட்டிக்கிட்டு விழுந்து மூக்கு முகர உடஞ்சி போச்சு. திருப்பி நம்ம சரி பண்ணோம். ஆனால் அதே பாதை வந்து கரடுமுரடான பாதை, திருப்பி நம்ம போகக்கூடாது. நம்பிக்கையோடு எப்படியும் கடந்து போகலான்னு இவங்க போகிறாங்க. ஆனால் இதை விட மோசமான ஒரு பாதை அந்த பாதை அது. ஏன்னா ஏற்கனவே நம்ம தோற்று போய் அடி வாங்கணும். டி ஜெயக்குமாரே என்ன சொன்னார் ஜெயக்குமார்? ஏன்னா அதாவது இல்லை ஏற்கனவே வந்து இந்த ராயபுரத்தில் வந்து அவர் தோக்க மாட்டார் ஒரு காலமும். என்ன எல்லாம் நமக்கு நல்லா தெரியும். எந்த காலம் ராயபுரத்தை பொறுத்தளவு ஜெயக்குமார் தோக்கிறது வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதுனால அவங்க தோத்துட்டாங்க. அதில் அவர் தோத்துட்டார்.
அப்புறம் அக்கம் பக்கம் உள்ளவங்களாம் எவ்வளோ சொன்னாங்க, என்னங்க சரி கொஞ்சம்லாம் பாலிடிக்ஸ் விஷயந்தான், சரி கொஞ்சம் நேரம் நேக்கு பார்த்து கழட்டி விட்டுலாம், வேறு வழி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிட்டார். ஆனால் அதே குரூப்பு இப்போ திருப்பியும் போய் சேருதுனாக்கா என்னத்துக்குன்றது எனக்கு ஒன்றும் புரியல, இது இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல. அது வந்தால் தான் தெரியும். 2026 தேர்தல் முடிஞ்சால் தான் தெரியும்.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏன்னா அண்ணாதுரை, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் இருந்த காலம், புரியுதுங்களா? பிஜேபி இப்போ தான் வந்தது, அதனால் சான்சஸ் இல்லை. என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து 40 years old. அதாவது நாங்கள் எம்ஜிஆர் சத்துணவு சாப்பிட்டோம், அதுவும் இல்லாமல் அண்ணாதுரை எல்லாம் தெரியும், அதெல்லாம் இல்லாமல் அம்மாவை பற்றி தெரியும், கலைஞரை பற்றி தெரியும். அது ஸோ அந்த மூமெண்ட்டு பார்க்கும்போது பிஜேபி பற்றி எந்த மூமெண்ட் தெரியாதுங்களா? அவர் எப்பவுமே தமிழ் தமிழ் சரியா இது மூமெண்ட் பண்ண மாட்டாங்க, எப்பவுமே ஹிந்தி பேசுங்க அதை பேசுங்க அப்படின்றாங்க. அதனால் சான்சஸ் கிடையாது.
அதிமுக வந்து ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கடுத்து வந்தது வந்து இது வேஸ்ட்டு தான். அவங்க 14 பேரை சுட்டு கொன்னாங்கல்ல ஸ்டெர்லைட்டு, அது பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா
கரெக்டாக சொன்னேன். அதே மாதிரி தான் நான் சொன்ன போகிறது.
அவருக்கு ஒரு பவர் இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் அவருக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும்.
இந்த பார்ட்டியுமே வராது.
ஆனால் அது நடந்தனால அதுக்கு மேலே மோஸ்ட் ஆஃப் இது ஆயிருச்சு.
விஜயானு கூட விஜயகாந்த் கூட வர மாட்டான்.
இப்போ டிஎம்கே வந்து நல்லா பயங்கர மோட்டிவாக இருக்குது. எதிர்கட்சியில் ஏடிஎம்கே வராதுங்க மேடம், எதிர்கட்சி வராது, டிவிக்கே வந்துடும்.
டிவிக்கு சொல்லுவாங்க.
பாஜக வந்து மொத்தமாக தமிழ்நாடு மக்கள் யாருக்குமே பிடிக்காத ஒன்று. ரெண்டாம் தரம் அவங்க கொஞ்ச நேரம் இருக்க ஓட்டையும் அதனால இழந்துடுறாங்க. பிஜேபி கூட்டணியில் போனால இருக்க ஓட்டையும் இழந்துடுறாங்க. வாய்ப்பே இல்லைங்க, வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. எப்படி வெற்றி பெறும்? அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஒருவேளை வெற்றி பெற்று அந்த பதவி கொடுப்பாங்க.
கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக வெற்றியை பெறாது, வரவே வராது.
அக்கா மக்களுக்கு தெரியுங்கா, அவங்களுக்கு தெரியும் சரிங்களா? சில பேர் 1000 ரூபா வாங்கிட்டு பொய் சொல்கிறாங்கல்ல, 1000 ரூபா பிச்சை போடுறேன்னு, அந்த காசு இன்ன வரையும் வாங்காம இருப்பேன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க. அந்த காசு எல்லா வீட்டுக்கு போகாம இருக்கும், இல்லை செலவு பண்ணாம இருப்பாங்களா? எவ்வளோ பேர் செலவு பண்றாங்க. அதை ஒரு பொய்யை சொல்லுன்னா எவ்வளோ? ஏன் எடப்பாடி வீட்லயே ஏன் ஆளுங்க 1000 ரூபா வாங்க மாட்டாங்களா சொல்லுங்க? அந்த 1000 ரூபா தானே அவங்களும் சாப்பிட்றாங்க. உனக்கு பிச்சை போடுறதும் கிடையாது, ஒரு உதவி தான் கொடுக்குறாரு அவர். உனக்கு பிச்சை போடுறாருனாரா? இந்த பஸ்ஸில் கொடுத்தா எல்லாரும் ஏறி உட்காந்துட்டு போகிறாங்க லேடிஸு. ஆனால் அதுவே குறை சொல்கிறாங்களே, எதனால சொல்கிறாங்க? அப்போ அந்த பஸ்ஸில் ஏறாமல் போகலாமே, தனியாக ஷேர் ஆட்டோ பிடிச்சி போகலாம், கேப் பிடிச்சி போகலாம்.